விண்ணும் மண்ணும் வந்தது அவரால்தான், காற்றும் கடலும் வந்ததும் அவரால்தான்,
நீரும் நிலமும் பிரிந்தது அவரால்தான், இரவும் பகலும் அமைந்ததும் அவரால்தான்,
வீசும் தென்றலும் அவரால்தான், பேசும் மொழியும் அவரால்தான்,
கொட்டும் மழையும் அவரால்தான், கோடை வெயிலும் அவரால்தான்,
புலர்ந்திடும் யாவும் அவரால்தான், புதுமைகள் அனைத்தும் அவரால்தான், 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 இயேசு அவரால்.
அவரால்தான், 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 இயேசு அவரால்தான்.
இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன? இவருக்கு அருளப்பட்டுள்ள ஞானம், இவருடைய கைகளால் ஆகும் வல்ல செயல்கள். இவர் தச்சர் அல்லவா? மரியாவின் மகன் தானே. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் பதினாலாம் வாரத்திலே கால் பதிக்கிறோம். இயேசுவின் போதனையைக் கண்டு மலைத்து போனவர்கள் என்னே இவர் பெற்ற ஞானம் என்று சொல்லி அவர் மட்டில் இடறல் பட்டனர். அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததைக் கண்டு இயேசு வியப்புற்றார். கடவுள் முன்னிலையில் இருந்து விலகிப்போன இஸ்ராயேல் மக்களிடம் அனுப்பப்படும் ஆட்டுக்குட்டியைப் போல கடவுள் முன்னிலையில் இருந்து விலகிப்போன இஸ்ராயேல் மக்களிடம் அனுப்புகிறேன். நீ சொல்வதை அவர்கள் கேட்பார்களோ இல்லையோ என்பதல்ல, அவர்களிடம் நீ போக வேண்டும் என்று இறைவன் எசேக்கியேல் இறைவாக்கினருக்கு கட்டளையிடுவதை இன்றைய முதல் வாசகத்திலே நாம் சிந்திக்கிறோம். இறைவாக்கு பணியின் சுமையை உணர்ந்த பவுல் தனது வலுவின்மையை ஒப்புக்கொள்கிறார். என் வலுவின்மையே எனக்கு பெருமை, என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில் தான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும் என்ற ஆண்டவரின் வார்த்தைகளில் உறுதி பெறுகிறார். தமது எல்லா துன்பங்களிலும் துயரங்களிலும் வலுவின்மையிலும் கிறிஸ்துவை முன்னிட்டு மகிழவும் மன உறுதி பெறுவதாக கூறும் புனித பவுல் சாட்சியத்தை நாம் இரண்டாவது வாசகத்திலே படிக்கிறோம். இயேசுவின் போதனைகளை கேட்ட மக்கள் வியந்தனர், மெய்மறந்து போனார்கள். எங்கிருந்து இந்த ஞானம் இவருக்கு வந்தது? தச்சன் மகன்தானே, நம்மை விட எந்த விதத்தில் உயர்ந்தவர்? இப்படி கேட்க காரணம் அவர்களிடம் திறந்த மனமில்லை என்பதும் இயேசுவின் போதனைகளில் நம்பிக்கை கொள்ளவில்லை என்பதும் உண்மை. சேற்றில் இருந்து தாமரையா, சிப்பிக்குள் முத்தா, கல்லுக்குள் சிற்பமா என்று அவரின் வல்லமையை குறைவாக எடை போட்டனர். இயேசுவின் புறவாழ்வை அறிந்தவர்கள் அவரின் அகவாழ்வை புரிந்து கொள்ளவில்லை.
முகக்கண் கொண்டு மட்டும் பார்ப்பது முட்டாள்தனமாகும். அகக்கண் கொண்டு, அதாவது நம்பிக்கை கண் கொண்டு பார்ப்பது அறிவுடைமையாகும். அதுவே இறைவனை காணும் பேரின்பமாகும். மனிதன் முகத்தை பார்க்கிறான், கடவுள் அகத்தை பார்க்கிறார் என்று ஒன்று சாமுவேல் பதினாறு பதினேழு சொல்லுகிறது. தனது சொந்த ஊர் மக்கள் தன்னை புறக்கணித்ததை கண்ட போதும், அவரை மலிவாக எடை போட்ட போதும் தெளிந்த பார்வையோடு சரியான பாதையிலே இலட்சிய முனைப்போடு செயல்பட்டார் இயேசு ஆண்டவர். மற்றவர்கள் குறைவாக மதிப்பிட்டாலும் கூட சலனமில்லாமல் நம்பிக்கையோடு தனது பணியை தொடர்ந்தார். இதை ஆழமாக சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும். எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நீயும் நானும் இருப்பது அவரால்தான், உறவும் பகிர்வும் பிறந்ததும் அவரால்தான்.
வாழ்வும் வளமும் கிடைத்தது அவரால்தான், தாழ்வும் வீழ்வும் மறைந்ததும் அவரால்தான்.
நீதிமொழியும் அவரால்தான், எளிய மனதும் அவரால்தான்.
வீட்டில் அமைதி அவரால்தான், வாழும் நன்மையும் அவரால்தான்.
பார்வைகள் பெறுவதும் அவரால்தான், பாதைகள் கிடைப்பதும் அவரால்தான். அவரால்தான், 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 இயேசு அவரால்தான்.
அவரால்தான், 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 இயேசு அவரால்தான்.